ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, INMல தலைவர்கள் உருவாதல் அப்படிங்கிற கான்செப்ட் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து நாலாவது தலைவர், ஆல்ரெடி 3 பேர் பார்த்தாச்சு. இப்போ வந்து பகத்சிங் பற்றின ஸ்கூல் புக்கு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா எந்தெந்த புக்கில் இருக்கோ எல்லா தகவல்களுமே ஒரே வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இவருடைய பேர் பாருங்கள், சாஹித் பகத்சிங் அப்படிங்கிறது தான் இவருடைய பேர். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 1907 செப்டம்பர் 28லேருந்து மார்ச் 23 1931 வரைக்கும் வாழ்ந்திருப்பார். எங்கே பிறந்தார் அப்படின்னா ஜான்வாலா அப்படிங்கிறது லயன்பூர் மாவட்டம், பஞ்சாப்ல, தற்போதைய பாகிஸ்தானில் இருக்குது அந்த ஸ்டேட்டு. பாகிஸ்தானில் பஞ்சாப் ஸ்டேட்டில் லயல்பூர் மாவட்டத்தில் ஜான்வாலா அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்காரு. பெற்றோர் பார்த்தீங்கன்னா கிஷன் சிங், வித்யாவதி கவுர். இவருடைய தந்தை வந்து ஒரு தாராளவாதி சுதந்திர போராட்ட வீரர். இவரோட அப்பாவும் கிஷன் சிங்கிறவரும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான். இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா சாஹித் இ ஆசம் அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு பெயர். இது ஒரு யூனிக்கான பாயிண்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. சாஹித் இ ஆசம்ங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா பகத்சிங்கை தான் குறிக்கும். ஓகேங்களா? இவருடைய பேரே சாஹித் பகத்சிங் தான். இ ஆசம் அப்படிங்கிறது இவரை குறிக்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இவருடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இவர் தயானந்தா ஆங்கில வேதிய பள்ளியில் தொடக்கப்பள்ளி படிச்சிருப்பார். அதுக்கப்புறம் லாகூரில் அமைந்த தேசிய கல்லூரியில் கல்லூரி படிப்பையும் முடித்தார். எங்கே படிச்சிருப்பார்னா லாகூர் தேசிய கல்லூரியில் ஆங்கிலோ வேதிய பள்ளியில் தொடக்க கல்வி படிச்சிருப்பார். இவருடைய 14வது வயசுல தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நேர்லையும் பார்த்துருப்பார். அதனால தான் இவர் வந்து ஃபுல் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இந்த நிகழ்வு வந்து அமைஞ்சிருக்கும். அடுத்து 1923 கல்லூரிகளில் பஞ்சாப் ஹிந்தி சாகித்ய சம்மேளன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. பஞ்சாப் ஹிந்தி சாகித்ய சம்மேளன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடத்திய ஒரு போட்டியில் வந்து பஞ்சாபின் துயரங்கள் அப்படிங்கிறத குறித்து ஒரு கட்டுரையை எழுதி பரிசு வாங்கியிருப்பார். நெக்ஸ்ட்டு பத்திரிகைகளில் இவர் வந்து எந்தெந்த பேர்லாம் யூஸ் பண்ணியிருப்பார்னா பல்வந்த், ரஞ்சித் மற்றும் வித்ரோஹி. இந்த 3 பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்வந்த், ரஞ்சித் மற்றும் வித்ரோஹி என்ற புனை பெயர்களில் கட்டுரை எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த ஒரு அமைப்பில் இன்னொரு அமைப்புலையும் இணைந்து 2 பத்திரிகைகளை எழுதியிருப்பார். கிர்த்தி அப்படிங்கிற ஒரு இதழ் இருக்கும். விவசாய கட்சியின் இதழ் அப்படிங்கிற ஒரு விவசாய கழகத்துலேருந்து ஒரு இதழ் வந்திருக்கும், கிர்த்தி அப்படின்னு சொல்லி. அந்த இதழ்லையும் வீர் அர்ஜுன் அப்படிங்கிற இதழ்லையும் செய்தித்தாள்களை சுருக்க கட்டுரைகளை வெளியிட்டிருப்பார். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்புறம் இவர் எந்தெந்த அமைப்பில் இணைந்திருந்தார் அப்படின்னா நவ்ஜவான் பாரத் சபா அப்படிங்கிற ஒரு அமைப்பில் 1926 டைமில் இணைஞ்சிருப்பார். அப்புறம் ஹிந்துஸ்தான் ரிப்பப்ளிக் அசோசியேஷன், இதில் எப்போனா 1927 24 ஜாயின் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் பின்னர் வந்து இதோட பேர் மாற்றிருப்பாங்க, அது பின்னாடி பார்க்கலாம்.
பஞ்சாப் நவஜீவன் சபா என்ற அமைப்பை உருவாக்கியவர் பகத்சிங் அவர்கள். இது ஒரு யூனிக்கான ஒரு பாயிண்ட், பஞ்சாப் நவஜீவன் சபா. அதுக்கப்புறம் 1928 ஹிந்துஸ்தான் சோசலிஸ்ட் ரிப்பப்ளிக் அசோசியேஷன் அப்படின்னு இவரும் இவரோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அதனுடைய பேரை மாற்றுறாங்க. இதோட பேரை ஹிந்துஸ்தான் ரிப்பப்ளிக் அசோசியேஷன் அப்படிங்கிறத ஹிந்துஸ்தான் சோசலிஸ்ட் ரிப்பப்ளிக் அசோசியேஷன் அப்படின்னு மாற்றிருப்பாங்க. பகத்சிங்காலும் அவர்களது தோழர்களாலும் பெயர் மாற்றப்பட்டு இந்த அமைப்பை வந்து திருத்தி அமைக்கப்பட்டது. இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. கால வரிசைப்படுத்துகளை இந்த இயர்ஸை வச்சு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த ஹிந்துஸ்தான் சோசலிஸ்ட் ரிப்பப்ளிக் அசோசியேஷனில் சில தலைவர்கள் இருப்பாங்க. அந்த தலைவர்களில் ஒருவராகவே இவர் வந்து கன்சிடர் பட்டிருப்பார். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்புறம் இவர் செஞ்ச புரட்சிகர நடவடிக்கைனா 1929 ஏப்ரல் 8 மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசியிருப்பார். அந்த குண்டு வந்து யாரையும் கொல்லவில்லை, ஆனால் இந்த மாதிரி இதெல்லாம் எங்களால் இது பண்ண முடியும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவே அவர் அதை பண்ணியிருப்பார். இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. இந்த குண்டு வீசினதுனால கைது செய்யப்பட்டவர்களில் இவரும் ஒருத்தர். ராஜகுரு, சுக்தேவ், ஜஜீந்திரநாத் தாஸ் ஆகியோருடன் 21 பேர் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. அடுத்து இவர் எழுதின முக்கியமான ஒரு நூல்னு பார்த்தீங்கன்னா நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் அப்படிங்கிறத 1930 லாகூர் சிறையில் வச்சு எழுதியிருப்பார். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். எங்கே எழுதியிருப்பார்? லாகூர் சிறையில். எப்போனா 1930. என்ன கட்டுரைனா நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன். ஓகேங்களா? அந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு 1930 அக்டோபர் 7 இவருக்கு மரண தண்டனை கொடுத்துருப்பாங்க. அப்புறம் எப்போ தூக்கில் போட்டிருப்பாங்கன்னா 1931 மார்ச் 23 பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் இந்த 3 பேரையும் லாகூர் சிறைச்சாலையில் தான் தூக்கிலிட்டிருப்பாங்க. அப்புறம் இவர் சொன்ன முக்கியமான கூற்று பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன ஒரு பொன்மொழின்னு வச்சுக்கலாம். புரட்சி என்ற வாள் கருத்துக்கள் என்ற சாணைக்கல்லில் கூர்த்தீட்டப்படுகிறது. இதை யார் சொன்னாங்கன்னா பகத்சிங் தான் சொல்லியிருப்பார். புரட்சி என்ற வாள் கருத்துக்கள் என்ற சாணைக்கல்லில் கூர்த்தீட்டப்படுகிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீதிமன்றத்தில் பகத்சிங்கின் முழக்கம். நீதிமன்றத்தில் இவர் பேசின அந்த வாக்கியங்கள் வந்து புகழ்பெற்றவை. இதை கொடுத்து கூட யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்கலாம். புரட்சி என்பது வெறும் குண்டு எறிதலோ கை துப்பாக்கியால் சுடுவதோ அல்ல. புரட்சி என்பது மனித குலத்தின் பிரிக்க முடியாத உரிமை. புரட்சி என்பது மனித குலத்தின் பிரிக்க முடியாத உரிமை அப்படின்னு சொன்னது யாருன்னா பகத்சிங். சுதந்திரம் என்பது அனைவரின் அழியாத பிறப்புரிமையாகும். உழைப்பாளிகள் சமூகத்தின் உண்மையான ஆதரவாளர்கள் ஆவர். இந்த புரட்சியின் பலிபீடத்தில் நாம் மாபெரும் லட்சியத்திற்காக அளிக்கும் எந்த தியாகமும் அதற்கு முன் பெரிதல்ல. இதோட பகத்சிங்கிற தலைவரை பற்றின ஆல் டீட்டெயில் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு தலைவரை பற்றி பார்க்கலாம். Thank you.